ஆராரோ ஆரிரரோ அம்பளுக்கு நேரே வரோ, தாயான தாயை வரோ, தங்கரத தேறி வரோ. ஐயோ ஐயோ அத்தம்மா பாடாதீங்க பாடாதீங்க, பிள்ளை அழுது. சும்மா இரு, அது எதுக்கு நான் பாடினாலுது? மூச்சிப்பட்டா நோகு மின்னே மூக்கடைச்சி மொத்தமிடு.
என் நிறுத்துங்க, பிள்ளை கதறி கதறி அழுது என்னத்த வா வான்னு பாடிட்டு கிடைக்கியோ.
முன்னாடிலாம் என் பாட்டை விரும்பி கேட்பாவ எல்லாரும், இப்பெல்லாம் பிடிக்கவே மாட்டேங்குது. சரி பரவாயில்ல இருக்கட்டும், என் பேரனுக்காக நான் பாடுறதை நிறுத்திடுவேன்.
சம்மந்தி அம்மா, நீங்க ஏன் இங்கேயே இருக்கியோ? பேசாட்டிக்கு சென்னை போய் இந்த சூப்பர் சிங்கரு, சரிகம பத நிசா அந்த மாதிரி ஏதாவது ஒரு நிசாவை ட்ரை பண்ணா என்ன?
எல்லாம் ஆசைதான், பாட்டு போட்டிக்கு போகணும், அங்கே பாடணும், ஜட்ஜஸ் எல்லாமே என் குரலை கேட்டு என்னைய தலையில தூக்கி வச்சு ஆடணும்னு நிறைய ஆசைகள் இருக்க தான் செய்யுது. ஆனா என்ன செய்ய, கடமை என்னை தடுக்குது.
என்ன கடமை உங்களுக்கு? வீட்டில் சும்மா தானே கிடைக்கியோ. திரிசா பிள்ளையும் கொஞ்ச நாளையில நல்லா வளர்ந்துரும். நீங்க பேசாம போய் ஆடுங்க, சை பாடுங்க.
போகணும் போகணும் போகணும், சென்னை போறோம், பாடுறோம், பரிசை தட்டி தூக்குறோம்.
ஆமா, அங்க போயிருங்க. இங்க உங்க குரலை கேட்கவே முடியல, மண்டை குடையுது.
ஹலோ ஹலோ ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஏம்மா சிவா, என்ன திடீர்னு வந்துட்ட? வா வா வா.
இல்லை, என் மருமகன் என்னை இருக்க விட மாட்டேக்கான். அவனை பார்க்க தான் ஓடி ஓடி வந்திருக்கேன்.
வாப்பா சிவா.
அத்தை நீங்க இன்னும் போலையா?
நான் போக மாட்டேன்ப்பா, நான் நிறைய நாள் இருக்கணும்னு இருக்கேன். வாழ சிவா.
பிள்ளைய அழ வச்சிட்டு இருக்க? ஆ, ஏன் அழுது?
அத்தம்மா பாடுனாங்க, அவன் அழ ஆரம்பிச்சிட்டான்.
அத்தை ப்ளீஸ் பாடாதீங்க, குழந்தை பாவம். டேய் குட்டி பையா, மாவாங்க பாரு, உனக்கு தள்ளு வண்டி யானை பொம்மைலாம் வாங்கிட்டு வந்திருக்க பாரு.
பாரேன், மாமா வந்தோடனே அழுக நின்றுச்சு. ஆ.
இந்த பிள்ளைக்கு தள்ளு வண்டி அப்புறம் டாய்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். வாக்கர்லாம் யூஸ் பண்ணாதானே, அது நல்லது கிடையாதுன்னு நிறைய டாக்டர் சொல்றாங்க. தள்ளு வண்டியை யூஸ் பண்ணு, அதுவும் மரத்தில் பண்ணது ரொம்ப நல்லது.
எப்பா என் தம்பி பெரிய ஆள் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டானே. இங்க வச்சிடல, நான் எடுத்துக்கிறேன்.
பிள்ளை தள்ள வண்டி தள்ளி நடக்கிறதுக்கு இன்னும் எம்பிட்டு நாள் இருக்கு. மாமா காரணங்க அதுக்குள்ள பிள்ளை நடக்கிறதுக்கு ஆசை.
பட்டுக்குட்டி தூங்க வை பிள்ளைய.
என்னப்பா திடுத்துப்புன்னு வந்து நிற்க?
இல்லைப்பா, ரொம்ப நாளாக வேற ஒரு ஜாப் ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அது கிடச்சிட்டு சேலரி பார்த்தீங்கன்னா 75,000 ரூபா. நல்ல வேலை. அப்புறம் மாதம் மாதம் இன்க்ரிமெண்ட்லாம் இருக்கும் போல். அதான் சந்தோஷமா இருக்கேன். அதான் உடனே பிள்ளைய பார்க்கலான்னு ஓடி வந்துட்டேன்.
அப்படியா, நல்ல வேலை தான் போலுக்கு. சரி சரி, அந்த வேலையை விட்டுறாத, நல்ல பாருண்ணே.
ஆமாம், என்ன ஒன்று சனி ஞாயிறு வர முடியாது, மாதத்துக்கு ஒரு கதை வர முடியும்.
பரவாயில்ல பரவாயில்ல, இந்த ஊர்ல அப்படி என்ன மண் இருக்கு, ஓயாம இங்கிட்ட வந்து தெரிய. பரவாயில்ல, மாசம் ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி கூட வேண்டாம், 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி இருந்தா போதும்.
உன் புத்தி மாறவே மாறாத.
இல்ல இல்ல, அம்மா சொன்னேன் வியாழ நல்ல வேலை பத்தியா?
சரி, நான் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன்.
எங்க போற?
எப்போ ஊர்லேருந்து வந்தோடனே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போவோம்ல. என்ன புதுசாக கேட்டுக்கிட்டு இருக்க? சாப்பாடு ஏதாவது செஞ்சு போய் மதியம் வந்து சூடாக சாப்பிட்றேன்.
அத்தை, நான் ஊருக்கு போற வரைக்கும் பாடிடாதீங்க.
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை.
ரைட்டு, சொல்றதை கேட்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு பண்ணுது.
அத்தம்மா, நான் உள்ள தூங்க போட்ட வரைக்குமாவது பாடாம இருங்களேன். சொல்ல முடியலையம்மா வஞ்சி அவள் பேரழகை.
கூடிய சீக்கிரம் காது டாக்டரை தான் போய் பார்க்கணும் போலுக்கு. வா வேணும் இறையுதம்மா.
ஏல, இனிமேல் யார் பேச்சையும் கேட்டு தப்பானதெல்லாம் செய்யக்கூடாது. அன்னைக்கு அந்த அத்தை வந்து நம்மகிட்ட பொய் பொய்யா சொல்லி கல்லடிக்க வச்சாவுல்ல, அதில் எல்லாருக்கும் கல்லடிலாம் பட்டுட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு.
எங்க அம்மால அடி வெளுத்துட்டா என்னைய. எங்க அம்மைக்கு அந்த விஷயமே தெரியாது, அப்படியே மண்ணள்ளி போட்டு மறைச்சிட்டேன்.
இனிமே அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஆமாம், நம்ம பேரெல்லாம் கெட்ட பேராயிரும் ஊருக்குள்ள.
ஆமா, நாளைக்கு உன்னை மாப்பிள்ளை பக்கம் வரவள போல லூசு. ரொம்ப நாள் ஆச்சு நெட்டவள்ளி மிஸ் கிட்ட டியூஷன் போய். அடுத்த வாரம் போலான் இருக்கேன். நல்லா படிக்க வைப்பாவோ.
எங்கள் அம்மா அவகிட்டலாம் படிக்கக்கூடாது, தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குன்னு சொல்லிச்சு. நான் வேறு டியூஷன் சேர்ந்துட்டேன்.
நானும் வேற டியூஷன் தானே. ஆனா எப்பயாவது அவங்க டியூஷன் போயிட்டு ஜாலியா இருக்கும். அதுக்காக ஒரு நாள் போவோம்னே.
ஆ சரில.
இன்னைக்கு பார்த்து வண்டி வேற பஞ்சர் ஆயிட்டு. ஐயோ கடவுளே, என்ன இப்படி வெயில் அடிக்கி? மழை வர்ற மாதிரி இருந்துச்சு, டக்குன்னு வெயில் அடிக்க ஆரம்பிச்சுட்டு. ஐயோ, இவர் என்ன இந்த பக்கம் வர்றாரு? அட கடவுளே.
முனிஸ், நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன். வழி விடுங்க, நான் போகணும்.
ஓ my God, தெரிஞ்ச ஜோடிங்க ஒன்று சேர்ந்துட்டாங்க. Wow, super.
ஒன்றுலாம் ஒன்றும் சேர்ந்த மாதிரி தெரில, தற்செயலாக பார்த்து பேசுற மாதிரி தான் இருக்கு.
முனிஸ், எனக்கு புது ஜாப் கிடைச்சிருக்கு. 75,000 ரூபாய் சேலரி தெரியுமா?
கங்க்ராச்சுலேஷன். கொஞ்சம் வழி விடுறீங்களா?
முனிஸ், நான் இப்போ எதுக்கு பெட்டியோட வந்திருக்கேன் தெரியுமா? ஊரை விட்டு போக போறேன். நான் மட்டும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓட போறோம்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க சிவா?
முனிஸ், எனக்கு இப்போ சூப்பரான வேலை இருக்கு. 75,000 ரூபாய் சேலரி. நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஜாம் ஜாம்னு வாழலாம். யாருக்கும் பயப்பட வேண்டாம். வா, நம்ம ஊரை விட்டு ஓடிடலாம்.
சூப்பர் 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 முடிவு. கூட்டிட்டு போய் அந்த பிள்ளைய நல்லபடியாக வச்சு வாழ்க்கை நடத்துப்பா. போயிட்டு வா.
ஐயோ, இவங்க எல்லாம் எப்ப வந்தாங்க? அம்மாட்ட போய் ஏதாவது உளறி வச்ச அம்மா என்ன தப்பாலாம் நினைக்கும்.
மோனிஸ், சரியான முடிவு எடுப்புல. ஆசையா லவ் பண்ண பையனை விட்டுறாதப்ல. போ, அவன் கூட போய் வாழ்க்கை நடத்து போ. அப்புறமா எல்லாரையும் சரியே பண்ணிக்கலாம்.
ஆமா முனிஸ், பத்தியா அந்த அக்கா மார்களே சொல்றாங்க. ப்ளீஸ் வா, நம்ம இப்பவே போயிடலாம்.
என்ன சிவா, எப்பவுமே உங்களால சரியான முடிவு எடுக்கவே முடியாதா?
சரி, இப்போ சரியான முடிவு எடுத்திருக்கான். போ போ.
முனிஸ், என்ன முனிஸ் நான் பண்ணட்டும்? சரியான ஜாப் இல்லை. நம்ம ரெண்டு பேரும் போய் எங்க போய் என்ன செய்ய முடியும்? ஆனா இப்ப எனக்கு நல்ல ஜாப் இருக்கு. வா போயிடலாம்.
நீங்க ஒரு கோழை சிவா, நீங்க ஒரு கோழை. முதல்ல அம்மா தான் முக்கியம் என்ன விட்டுட்டு போனீங்க, இப்போ வேலை கிடைச்சிட்டு வாங்குறீங்க, விளையாடுறீங்களா?
ஓ, நான் கோழையோ? ஓஹோ, ஒரு மனுஷன் அம்மாவும் வேணும் லவ் பண்ண பொண்ணுன்னு வேணும்ட்டு பேலன்ஸ்டா இருக்கிறது வந்து கோலத்தனமா? நல்ல கதையா இருக்க. என்ன சொல்ற? எனக்கு சத்தியமா புரியல.
சரி, பழசெல்லாம் விடுங்க, இனி புதுசாக நடக்கிறத பாருங்க.
நெட்டவள்ளி அக்கா, உங்க பொண்ணு பேரு என்ன?
என் பொண்ணு பேர் செர்லின்னு.
உங்க பொண்ணு ஷெர்லின் இந்த மாதிரி யார் கூடயாவது ஓடி போச்சுன்னா நீங்க சந்தோஷமா ஏத்துப்பீங்களா?
என் பொண்ணு எதுக்கு செர்லின்னு ஓடி போனோம்? நானே அவள் லவ் பண்ண பையனுக்கு கெட்டி வச்சிருவேன் போ.
எல்லாருமே பேசுவாங்க, அவங்க அவங்க வீட்டுக்குன்னு வந்தாதான் தெரியும்க்கா.
நீ முதல்ல இந்த கிளவி மாதிரி பேசுறத விட்டுட்டு ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி வாழு.
சிவா, பைத்தியக்காரத்தனமா பேசாதீங்க, வீட்டுக்கு போங்க.
இது பைத்தியக்காரத்தனம்? அம்மா ஒரு பக்கம் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன்னு மிரட்டுறாங்க, உன்னையும் விட முடியாம பரிதவிச்சுக்கிட்டு வாரேன். என்ன மாதிரி எவ்வளவு பசங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? அம்மாவையும் விட முடியாம, லவ் பண்ண பொண்ணையும் விட முடியாம, அதெல்லாம் நரகம். உங்களுக்குலாம் என்ன தெரியும்? ஈஸியா உங்க வீட்டுல பாக்குற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போய் செட்டில் ஆயிருவீங்க. நாங்க அப்படியா? மறக்க முடியாம கெட்ட பழத்துக்கு அடிமையாகி வேலை வெட்டிக்கு போகாம பெத்தவங்களையும் கவனிக்க முடியாம நரக வேதனை. உங்களுக்குலாம் என்னடி தெரியும்?
போடு போடு போடு. அத்தனை ஆண்களுக்காகவும் பேசுகிறார் சிவா.
இந்த தைரியம் முதல்ல இல்ல, இப்ப மட்டும் அம்மாவை விட்டுட்டு வரலாமா?
முனிஸ், சில நேரங்கள்ல மனசு வந்து குழப்பமா தான் இருக்கும். அம்மா நிறைய வாட்டி மிரட்டுச்சே தவிர அது எதுவும் பண்றாதுன்னு எனக்கு இப்பதான் புரியுது. ஆனா உன்னைய நான் இப்ப விட்டுட்டேன்னா அப்புறம் எப்பவுமே நீ எனக்கு கிடைக்க மாட்டேன். தயவு செஞ்சு வா, போயிடலாம் முனிஸ், ப்ளீஸ், உன்னை கெஞ்சி கேட்கறேன்.
கிளம்புங்க, நேரத்தோடி கிளம்புங்க. காசு எதுவும் வேணா சொல்லுங்க, என்கிட்ட ஒரு 100 ரூபா கிடக்கு.
சிவா, நான் சொல்றத நல்லா கவனிங்க. நெட்டவள்ளி அக்கா, கீதா அக்கா, நீங்களும் நல்லா கேட்டுக்கோங்க. இப்பவும் இல்ல, எப்பவும் இல்ல, எனக்கு எப்பவுமே எங்க அம்மா அப்பா எடுக்கிறது தான் முடிவு. யாருன்னே தெரியாது என்னைய ஒரு சொந்த பிள்ளைய விட அவ்வளவு அழகா வளர்க்காரு. எனக்காக பேங்க்ல கடன் வாங்கி நகை சேர்க்கிறாரு, சொத்து அது இதுன்னு எனக்கு சேர்த்துட்டு இருக்காரு. அந்த மனுஷனுக்கு துரோகம் பண்ணதுக்கு என் மனசு கண்டிப்பா ஒத்துக்காது. எங்க அம்மா சின்ன வயசுல இருந்து எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. எங்க அம்மா இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்டதில்ல. ஃபர்ஸ்ட் டைம் இந்த கல்யாணத்தை தான் பண்ணிக்கோன்னு சொல்றாங்க. அதனால நான் கண்டிப்பா எந்த தப்பான வழிக்கு போகவே மாட்டேன்.
எதுடி தப்பான வழி? லவ் பண்றது தப்பான வழியா? ஆ, எவ்வளவு அன்பா இருந்த, எவ்வளவு இன்னோசென்டா இருந்த, இப்போ ஓவரா நீ பேசிட்டு இருக்க.
தம்பி தம்பி, கவனம் கவனம், வார்த்தையை விட்டுறாத.
நீங்க என்ன வேணாலும் பேசிக்கோங்க சிவா, எனக்கு கோபமே வராது. தயவு செஞ்சு இனிமே என் வழியில குறுக்காடாதீங்க. என் வாழ்க்கையை நோக்கி நான் போயிட்டே இருக்கேன். நீங்க டூ லேட்.
முனிஸ், பேசிட்டு இருக்கல, நில்லு.
தயவு செஞ்சு என்ன மறந்துருங்க சிவா.
உங்க வாழ்க்கைய போய் பாருங்க ப்ளீஸ். நல்ல வேலை கிடைச்சிருக்கு, போயிருங்க.
போறேன் போறேன்டி போறேன். உன்னை மறந்து போறேன். உன்னை நினைச்சு தினம் தினம் அழுது செத்துட்டு போறேன். போ, அந்த வெளிநாட்டுக்காரனை போய் கல்யாணம் பண்ணிக்கோ. உனக்கு பிறக்கிற பையனுக்கு சிவான்னு பேர் வை.
பொம்பளை பிள்ளை பிறந்தா எப்படி சிவன் வைக்க முடியும்?
பொம்பளை பிள்ளை பிறந்தா சிவானின்னு வைக்கலாம். சும்மா இருங்கக்கா, கடுப்பு ஏத்தாதீங்க. போயிரு, அப்படியே போயிரு. நான் செத்தா கூட வந்துடாத. ஒரு வாரம் ஊர்ல இருப்பேன், உனக்காக காத்திருப்பேன். நீ வரணும். நான் ரெண்டு பேரும் ஊரை விட்டு போகணும்.
அவ தெருவை விட்டு போய் ரொம்ப நேரம் ஆச்சு. நீ கிளம்புப்பா தம்பி.
ப்ரோ don't feel, எல்லாம் சரியாயிரும். எனக்கு நம்ம அவங்கள தேடி வருவான்னு மனசுல படுது.
தூர போங்கக்கா.
நம்மகிட்ட எதுக்கு எரிச்சல் பட்டு போறான்னு நம்ம என்ன செஞ்சோம்?
தம்பி பெட்டியில என்ன இருக்குப்பா? சாக்லேட் எதுவும் இருக்கா?
விஷம் இருக்கு.
ஓ, இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல அது உங்களுக்கு தேவைப்படும். நாங்க கிளம்புறோம், நீங்க அதை சாப்பிட்டுட்டு உறங்குங்கள்.
இந்த ரெண்டு மெண்டல்ஸும் வந்ததுனால தான் அவ இப்படி பேசிட்டு ஓடுறான்னு நினைக்கிறேன். அவங்க அம்மாட்ட போய் எதுவும் போட்டுக்கிட்டு விட்டுருமோலான்னு தெரியலையே. சார் எரிச்சலா இருக்கப்பா. இதுங்க ஏன் தான் வந்துச்சுங்களோ? வீட்டுல குடும்பமே நடத்தாதுங்க போல, தெருக்காட்டிலே தெரியுங்க.
என்னக்கா அவன் இப்படி ஆசையாக வந்து அந்த பிள்ளை இப்படி கிறுக்கு மாதிரி ஓடிட்ட. இதை பற்றி இளிச்சக்கட்ட பேசலாமா?
நோ நோ நோ, இதை பத்தி இளிச்சக்கடை நம்ம பேசணும்னா இளிச்சக்கா ரொம்ப டென்ஷன் ஆவா. அந்த விஷயத்தை கொண்டு போய் மொட்டை மேனேஜர்கிட்ட சொல்லுவா. மொட்டை மேனேஜருக்கு நெஞ்சு வலி வந்து நெஞ்சை பிடிச்சிட்டு வாயை பிளந்துட்டு கீழே விழுந்துருவாரு. அதனால அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த பிள்ளை அதை ஈஸியாக கேண்டில் பண்ணிட்டு அது அவங்க பர்சனல். நம்ம இந்த பழையபடி கோல் மூட்டுறது, ஊர் பொருளை பேசுறதெல்லாம் விட்டுட்டு நம்ம போய் யார் வீட்டில் போய் சாக்லேட் எடுத்து தங்கலாம், யார் வீட்டில் மீன் குழம்பு இருக்குன்னு போய் கடன் வாங்கலாம்னு யோசிப்போம். Come on.
அதுவும் கரெக்டு தான். நமக்கு சாப்பாடு தான் முக்கியம். வாங்க போவோம். பங்கஜாக்கா வீட்டில் அன்றைக்கி பருப்பு குழம்பும் பொரிச்ச மீனுமா. வாங்க, அப்படியே லேசாக டேஸ்ட் பார்க்குற மாதிரி ரெண்டு உருண்டை வாயில் அள்ளி போட்டு போவோம்.
ஓகே.